வனக்குறவர்கள் மக்களின் எதிர்காலம் தொடர்பில் குறை சொல்லும் இவர்களின் வாழ்க்கையில் துயரங்கள் நிறைந்து காணப்படுகின்றமை கவலைக்குரியதே.
கிறிஸ்துவுக்கு முன்னர் மூன்றாம் நூற்றாண்டுகளில் இந்தியாவின் ஆந்திர பிரதேசத்திலிருந்து வனக்குறவர்கள் இலங்கைக்கு வந்திருக்கலாம் என நம்பப்படுகின்றது. காடுகளில் தனித்து வாழத் தொடங்கியவர்களில் ஒரு பகுதியினரே அம்பாறை காஞ்சிரங்குடா வனக்குறவர்களாவர். பாம்பு பிடித்தல், உடும்பு பிடித்தல், நாய்களை கொண்டு மிருகங்களை வேட்டையாடுவதில் இவர்கள் தேர்ச்சி பெற்றவர்கள். மீன் பிடித்தல், சேனை பயிற்சிகை என இவர்களின் வாழ்வியலிலும் மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளன. அலிக்கம்பை மற்றும் காஞ்சிரங்குடா வனக்குறவர்கள் தமிழை மிக நன்றாக பேசுகின்றனர்.
நாங்கள் போக வாக வாகனம் இல்லை, நடந்து போய் நடந்து வரேன். பெரிய கஷ்டம், தண்ணி சாமானம் இல்லை.
ஊர் வழியே பிச்சைக்கு போகிற சாப்பாடு ஒன்றும் இல்லை தொழில்.
இவர்களுடைய கலாசாரத்தில் அறுபது வீதமானவையே தற்போது எஞ்சியிருக்கின்றன. இந்த மாற்றத்துக்கு காரணங்கள் பல இருக்கின்ற போதிலும் இளைஞர் யுவதிகளிடையே ஏற்பட்டுள்ள கல்வி அறிவே முக்கியத்துவம் பெறுகின்றது.
ஐம்பத்தஞ்சு வயதாகுது, ஒரு வேட்டை கிட்டக்கும் போகல, எல்லாரும் வந்து பிடிக்காங்க. இப்போ ஆக்குறாங்க, கஞ்சி தண்ணி ஆக்கி தான் குடிச்சு கொண்டு இருக்கோம். மீனுக்கும் விடுறாங்க இல்லை.
நீ கூலி தொழில் செஞ்சு தான் நாங்கள் வாழ்கிறோம். எனக்கு நாலு பிள்ளைகள், இனி ரெண்டு பிள்ளைகள் பள்ளிக்கு போகிறாங்க. இப்படித்தான் நான் சாத்திரம் பார்க்க போகிறேன் சிங்களூர் பக்கம். இனி அவர் எங்கேண்டாலும் தொழிலுக்கு போனால் அண்டைக்கு அண்டைக்கு கொண்டு வந்து சாப்பிட்றேன்.
குறவரின பெண்கள் தமது ஆபரணங்களாக மணி மாலைகளையே விரும்பி அணிகின்றனர். இலங்கையின் பல்வகைமைக்கு வலு சேர்க்கும் வனக்குறவர்களின் தனித்துவத்தை பாதுகாக்க வேண்டியது சமூகத்தின் பொறுப்பாகும்.